திபெத், லாமாக்கள், அப்புறம் அந்த மர்மமான மூன்றாவது கண். இதை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுது? இது ஏதோ ஒரு கட்டுக்கதையா, இல்ல இதுக்குள்ள உண்மையிலேயே ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்கா?
வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம டி லோப்சாங் ராம்பா எழுதின மூன்றாவது கண்ங்கிற புத்தகத்தை தான் அலச போறோம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வெளியான ஒரு புத்தகம்.
ஆமா, ஒரு சுயசரிதைன்னு சொல்லப்படுது.
ஒரு திபெத்திய சிறுவன் ரொம்ப கடுமையான பயிற்சிகளுக்கு பிறகு ஒரு மருத்துவ லாமாவா மாறுறான்.
ம்.
அப்புறம் அவனோட மூன்றாவது கண்ணை திறக்கிற ஒரு அறுவை சிகிச்சைக்கு உள்ளாகுறான். அவனோட அந்த ஒரு விசித்திரமான பயணம் தான் இந்த புத்தகம்.
ஆனா நாம தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த புத்தகத்தோட பதிப்பாளரே அவங்க முன்னுரையிலேயே ஒரு விஷயத்த தெளிவா சொல்றாங்க. அதாவது இதுல இருக்கிற தகவல்களை சரி பார்க்கறது ரொம்பவே கஷ்டம்னு.
ஆமா, அது உண்மைதான்.
ராம்பா சொல்ற பல விஷயங்கள் வந்து நம்மளோட பகுத்தறிவு எல்லைகளை தாண்டி இருக்கலாம். அதனால இது உண்மையா பொய்யான்னு விவாதிக்காம இந்த புத்தகம் நமக்கு முன்னாடி வைக்கிற உலகத்தையும் அது சொல்ற கருத்துக்களையும் ஒரு திறந்த மனசோட நம்ம ஆராய போறோம்.
ம். அந்த குறிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஒரு ஆன்மீக புத்தகம் மட்டுமல்ல, ஒரு சர்ச்சைக்குரிய புத்தகம் கூட.
நிச்சயமா.
நம்மளோட நோக்கம் லோப்சாங் ராம்பா விவரிக்கிற அந்த உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போறதுதான். திபெத்திய உயர்குடியில அவரோட குழந்தை பருவம், அப்புறம் இரும்பு மலைன்னு சொல்ற அந்த மடத்துல கிடைச்ச பயிற்சி, கடைசியா அந்த மூன்றாவது கண் திறக்கப்பட்ட அனுபவம்னு எல்லாத்தையும் பார்க்க போறோம்.
ஆமா. சரி.
சரி, நாம லாசாவில இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஆஹா.
நீங்க கண்ணு மூடி கற்பனை பண்ணி பாருங்க. தங்க நிற கூரைகளோட பொட்டாலா அரண்மனை வெயில்ல ஜொலிக்குது.
ம்.
அங்க ஒரு நாலு வயசு சிறுவன் லோப்சாங் குதிரையில உட்கார ரொம்பவே கஷ்டப்படுறான். அவனோட குதிரை நக்கீம் அவனை எப்படியாவது கீழே தள்ளி விட்டுறணும்னு ஒரே குறியா இருக்கு.
<laughs> ஆமா.
அப்போ அவனோட பயிற்சியாளர் கத்துறார், நாலு வயசாச்சு, இன்னும் குதிரையில நேரா உட்கார தெரியலையா உனக்கு? திபெத்திய உயர்குடி பிள்ளைகளுக்கு குதிரையேற்றம் எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது.
ஆமா, ஆனா இது வெறும் குதிரையேற்றம் பத்தின விஷயம் இல்ல. அந்த கால திபெத்திய சமூகத்தோட மனநிலைய இது அப்படியே காட்டுது.
எப்படி சொல்றீங்க?
அது வந்து ஒரு மத குருக்களோட ஆட்சி நடந்த நாடு. அவங்க வெளியுலகத்தோட இயந்திர முன்னேற்றத்தை விட தியானத்துக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
சரி.
அதனால அவங்களோட வளர்ப்பு முறையே ரொம்ப கடுமையா இருந்துச்சு. புத்தகத்திலேயே ஒரு வரி வரும், பலவீனமானவங்க உயிர் பிழைக்கல அப்படின்னு.
கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இது கொடுமை மாதிரி நமக்கு தெரியலாம். ஆனா அவங்களோட பார்வையில இது ஒரு வடிகட்டி. மனவலிமை இல்லாதவங்கள ஆரம்பத்திலேயே நீக்கிடுற ஒரு முறை.
அப்படி என்றால் இரக்கம் என்பதற்கு அங்கே இடமே இல்லையா?
ஒரு நாலு வயது குழந்தையிடம் இவ்வளவு கடுமையாகவா நடந்து கொள்வார்கள்?
அவங்க பார்வையில இதுதான் உண்மையான இரக்கம். ஒருத்தரை பலவீனமா வளர்த்து பின்னாடி அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படுறதை விட சின்ன வயசுலயே அவங்கள மன ரீதியாவும் சரி உடல் ரீதியாவும் சரி வலிமையாக்குறதா நல்லதுன்னு நம்பினாங்க.
ஓ, அப்படியா?
அவங்க வீட்டு வாழ்க்கையில கூட இது தெரியுது. வீட்டுக்குள்ளேயே ரெண்டு மத குருக்கள், பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்குன்னு ஒரு ஆபீஸ்னு அவங்க வாழ்க்கை முறையே வேற.
ஆமா, நான் கூட அதை படிச்சேன். சிறைச்சாலைகள் அதிகம் இல்லாததால கைதிகள் தெருவுல பிச்சை எடுத்து வாழ்ந்தாங்கன்னு படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா.
அவனோட கல்வி முறையும் அப்படித்தான். காகிதம் ரொம்ப விலை உயர்ந்தது. அதனால ஸ்லேட்டையும் விதவிதமான கலர்ல இருக்கிற ஒரு மாதிரி சுண்ணாம்பு கட்டியையும் வச்சுதான் எழுதுவாங்களாம்.
எல்லா புத்தகங்களுமே மரப்பலகைகள்ல செதுக்கி தான் அச்சிடப்பட்டிருக்கு. அதனால செதுக்குதல் கலைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
சரிதான்.
அதோட அவங்க மனப்பாடம் செய்யற விதிகளும் கவனிக்க வேண்டியவை. நன்மைக்கு நன்மையை செய், அடுத்தவங்களுக்கு உதவு,
வாங்கின கடனை உடனே திருப்பி கொடு.
ஆமா, இது மாதிரி எளிமையான ஆனா ஆழமான விதிகள் தான் அவங்க சமூகத்தோட அடித்தளமா இருந்திருக்கு.
நாம இதுவரைக்கும் பார்த்ததெல்லாமே ஒரு பெரிய புயலுக்கு முன்னாடி இருக்கிற அமைதி மாதிரிதான்.
ம்.
கதை உண்மையிலே வேகம் எடுக்கிறது லோப்சாங்கோட ஏழாவது பிறந்தநாள் விழாவுல தான். அந்த விழாவுல தான் அவனோட எதிர்காலமே தீர்மானிக்கப்படுது.
ஆமா.
மலை மாதிரி குவிக்கப்பட்ட சாப்பாடு, குதிரைகள்ல போற தூதுவர்கள்னு விழா ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குது.
இங்க ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த ஜோதிடம் ஒரு தனிநபரோட சுயவிருப்பம் அல்லது தேர்வுங்கிற கருத்தையே கிட்டத்தட்ட இல்லாம செஞ்சிடுது.
ஆமா, அதுதான்.
நாட்டிலேயே மதிக்கப்படுற ரெண்டு பெரிய ஜோதிடர்கள் வராங்க. அவங்க லோப்சாங்கோட ஜாதகத்தை கணிச்சு சொல்றாங்க, இவன் ஏழாவது வயசுல வீட்டை விட்டு பிரிஞ்சு ஒரு லாமா மடத்துல சேருவான்.
அதுக்கப்புறம்
கடமையான பயிற்சிகள் செய்வான், ஒரு மருத்துவ லாமாவா மாறுவான், கடைசியா ஒரு பயங்கரமான அறுவை சிகிச்சைக்கு உள்ளாவான். அவ்வளவுதான். லோப்சாங்கோட வாழ்க்கை பாதை அவனோட ஏழு வயசுலே அவனுக்காக தீர்மானிக்கப்பட்டுடுச்சு.
விதிய உருவாக்குறது நாம தான்ங்கிற நம்மளோட சிந்தனைக்கு இது முற்றிலும் எதிரா இருக்கு இல்லையா?
ஆமா.
அவனோட அப்பா அந்த கணிப்ப கேட்டதும் அவன்கிட்ட ரொம்பவே கடுமையா நடந்துக்கிறார். அவன் வீட்டை விட்டு போறப்போ அவரோட அப்பா சொல்ற வார்த்தைகள் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு.
என்ன சொல்றார்?
இந்த சோதனையில நீ தோத்துட்டா இங்க திரும்பி வராத, இந்த வீடு உனக்கு அந்நியமாகிடும். ஒரு ஏழு வயசு பையன்கிட்ட இப்படி சொல்றாங்க.
ம்.
அடுத்த நாள் விடியற்காலையில யார்கிட்டயும் சொல்லிக்காம தனியாவும் பயத்தோடவும் அவன் வீட்டு விட்டு வெளியேறான்.
அதுதான் அந்த பயிற்சியோட முதல் படி, பந்த பாசங்களை அறுக்கிறது.
ஆமா.
அந்த பயணத்துக்கு அப்புறம் அவன் போய் சேர்ற இடம்தான் ஷக்போரி லாமா மடம். திபெத்திய மருத்துவத்தோட கோயில் அது.
அதுக்கு இன்னொரு பேரு இரும்பு மலை.
கரெக்ட். அந்த பேருக்கேத்த மாதிரி தான் அவனுக்கு வரவேற்பும் கிடைக்குது.
ஆமா. மடத்தோட வாசல்ல ஒரு லாமா அவனை நிறுத்தி, நாற்பது அடி பின்னாடி போ, அங்க தியான நிலையில அசையாம உட்காரு, நான் வந்து சொல்ற வரைக்கும் நகரக்கூடாது அப்படின்னு சொல்றார்.
நினைச்சு பார்க்கவே முடியல.
நாள் முழுக்க சாப்பாடு தண்ணி இல்லாம வெயில் குளிர் புழுதுன்னு எதையும் பொருட்படுத்தாம அந்த சின்ன பையன் அங்கேயே உட்கார்ந்திருக்கான்.
அவனோட உடம்பை விட மனச சோதிக்கிறாங்க.
ஆமா, அதுதான்.
உண்மைதான், ஷட்போரியோட விதிகள் ரொம்பவே கடுமையானவை. மத்த மடங்கள் மாதிரி இல்லாம இங்க ஒழுக்கம்தான் முக்கியம். அவங்களோட ஒரு நாள் நடுராத்திரியில தொடங்குது.
அப்படியா?
ஆமா, ஜெபம், அமைதியா சாப்பிடுறது, கடுமையான வேலை, தப்பு செஞ்சா உடனே கடுமையான தண்டனைன்னு அவங்களோட வாழ்க்கை முறையே அவங்கள செதுக்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கேதான் லோப்சாங் அவனோட குரு லாமா மிங்யார் டோன்டுப்பேய சந்திக்கிறான்.
அந்த சந்திப்பு ரொம்ப முக்கியமானது இல்லையா?
ரொம்ப முக்கியம்.
அவரோட குரு அவனுக்கு ரெண்டு வழிகளை காட்டுறாரு. ஒன்னு சுலபமான பாதை, அதுல அவன் ஒரு வாழும் அவதாரம் மாதிரி மதிக்கப்பட்டு எந்த கஷ்டமும் இல்லாம வசதியா வாழலாம்.
ம்.
இன்னொரு பாதை ரொம்பவே கடினமானது. வலிகள், கடின உழைப்பு, கடுமையான பயிற்சிகள் நிறைஞ்சது. ஆனா அது அவனை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும்.
அவன் எதை தேர்ந்தெடுத்தான்?
லோப்சாங் ஒரு நொடி கூட யோசிக்காம கடினமான பாதையை தேர்ந்தெடுக்கிறான்.
இதே அந்த மடத்தோட படிநிலை அமைப்பையும் நமக்கு காட்டுது. சாதாரண துறவிகளான டிராப்பா, குருக்களான லாமாக்கள், மடாதிபதிகள்னு பல நிலைகள் இருக்கு.
ஓ,
இதுல ஒழுக்கத்தை கண்காணிக்கிறதுக்குன்னே காவல் துறவிகள் இருப்பாங்க. அவங்க தோள்ல பட்டைகளை வச்சு தங்களை இன்னும் பெருசா காட்டிக்கிட்டு, முகத்துல கருப்பு மை பூசிக்கிட்டு, கையில ஒரு தடியோட சுத்தி வருவாங்க.
பயங்கரமா இருக்குமே.
ஆமா, தப்பு செய்யறவங்களுக்கு அங்கேயே தண்டனை தான். அந்த இடத்தோட தீவிரத்தை இது நமக்கு நல்லாவே உணர்த்துது.
நாம இதுவரைக்கும் பார்த்ததெல்லாம் அந்த கடுமையான பயிற்சி, ஜோதிட கணிப்புகள், இதெல்லாமே இந்த ஒரு அதிர்ச்சிகரமான நிகழ்வுக்கு தான் அவரை தயார்படுத்தியது போல இருக்கு.
எந்த நிகழ்வு?
அந்த மூன்றாவது கண் அறுவை சிகிச்சை. இந்த புத்தகத்தோட உச்சக்கட்டமே அதுதான் நினைக்கிறேன்.
ஆமா, அத ராம்பா விவரிக்கிற விதம் வந்து ரொம்பவே தத்ரூபமா இருக்கும். ஒரு சின்ன அறை, மூலிகை நறுமணம் வீசுது.
ஹம்.
மூணு லாமாக்கள் அவனை சுத்தி நிக்கிறாங்க. அவனோட குரு லாமா மிங்யார் டோண்டூப் அவன் தலையை தன்னோட முழங்கால்களுக்கு நடுவுல இறுக்கமா பிடிச்சுக்கிறார்.
சரி.
இன்னொரு லாமா யூ வடிவத்துல கூர்மையான பற்களோட இருக்கிற ஒரு உலோக கருவியை எடுத்து அவன் நெத்தியோட மையப்பகுதியில வச்சு மெதுவா சுழற்ற ஆரம்பிக்கிறார்.
அத படிக்கும்போதே நமக்கு பதற்றமாகுது. அவர் அதை விவரிக்கும்போது முதல்ல முள் குத்துற மாதிரி ஒரு உணர்வு, அப்புறம் அந்த கருவி நெத்தியெலும்ப தொலைக்கிற சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்றார்.
ஆமா.
ஆனா வலி அதிகமா இல்ல, ஒரு விதமான மந்தமான அழுத்தம் மட்டும்தான் இருந்துச்சுங்கிறாரு.
ம்.
தன்னோட குருவோட முகத்தை பார்த்துக்கிட்டே அவர் தன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்காக ஒரு சின்ன அசைவு கூட இல்லாம அந்த வலிய பொறுத்துக்கிட்டதா சொல்றார். அந்த மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
புத்தகத்தின்படி இது ஒரு சாதாரண அறுவை சிகிச்சை இல்ல. அவங்களோட தத்துவத்தின்படி நம்மளோட பௌத்திக உடம்புக்கும் புலன்களுக்கு அப்பாற்பட்ட சூக்ஷ்ம உலகத்துக்கும் நடுவுல ஒரு பாலம் தேவை.
ஓ,
எலும்புல ஒரு சின்ன துளை போட்டதுக்கு அப்புறம் ஒரு சிறப்பு மூலிகையில பல நாட்கள் பதப்படுத்தப்பட்ட தூய்மையான ஒரு மரச்சில்லை எடுத்து அந்த துளைக்குள்ள மெதுவா செருகுறாங்க.
எதுக்கு அந்த மரச்சில்லு?
அந்த மரச்சில்லு தான் அந்த பாலமா செயல்படுறதுக்காக ஒரு ஆன்மீக தொழில்நுட்பம் போலவே அதை பயன்படுத்துறாங்க.
அந்த மரச்சில்லு உள்ள போனதும் என்னாச்சு?
ராம்பா சொல்றபடி அந்த நொடியில அவனுக்கு ஒரு பிரகாசமான ஒளி தெரிஞ்சிருக்கு.
அப்புறம் விதவிதமான வண்ணங்கள் சுழன்று புகைமூட்ட மாதிரி இமேஜஸ் தெரிஞ்சிருக்கு.
அப்புறம்?
அவன் கண்ணு திறந்தப்போ அவனை சுத்தி இருந்த லாமாக்களை வெறும் உடம்பா பார்க்காம அவங்கள சுத்தி ஒரு ஒளிவட்டத்தை, அதாவது ஆராவை முதல் முறையா பார்த்திருக்கான். அவனோட மூன்றாவது கண் தெரிஞ்சிருச்சு.
சரி, அவரால் ஒளிவட்டத்தை பார்க்க முடிஞ்சது. அன்றாட வாழ்க்கையில இது எப்படி வெளிப்பட்டது? ஒரு கடைக்காரர்கிட்ட பேசும்போது அல்லது சக துறவிகளோட பழகும்போது இந்த திறன் அவருக்கு உதவியா இருந்ததா அல்லது ஒரு தடையா இருந்ததா?
அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமான சிக்கல். இது ஒரு வரமாவும் இருந்துச்சு, ஒரு சுமையாவும் இருந்துச்சு.
அப்படியா?
புத்தகத்துல அவர் சொல்றார், ஒருத்தரோட ஒளிவட்டத்தோட நிறத்தையும் அதோட அதிர்வுகளையும் வச்சு அவங்க ஆரோக்கியமா இருக்காங்களா, அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க,
அவங்க உண்மைய பேசுறாங்களா இல்ல பொய் சொல்றாங்களான்னு கூடவா?
ஆமா, துல்லியமா சொல்ல முடியும்னு. உதாரணமா ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே பேசினாலும் அவரோட ஒளிவட்டம் ஒரு மாதிரி சேறு மாதிரி சாம்பல் நிறத்துல இருந்தா அவர் மனசுல பொறாமையோ தீய எண்ணமோ இருக்குன்னு அர்த்தம்.
அப்போ யாரையுமே அவரால நம்பி இருக்க முடியாதே. எல்லாரோட உண்மையான முகமும் தெரிஞ்சா அது ரொம்பவே தனிமையான ஒரு உணர்வா இருக்குமே.
ஆமா.
அதை அணைத்து வைக்கும் வசதி ஏதும் இருந்ததா?
அல்ல, அது ஒரு புதிய புலன் மாதிரி. நம்மால எப்படி காதால கேட்காம இருக்க முடியாதோ அது மாதிரி அவரால ஒளிவட்டத்தை பார்க்காம இருக்க முடியல.
ம்.
இது சம்பந்தமா ஒரு புராண கதையும் புத்தகத்துல சொல்றார். ஆதி காலத்துல எல்லா மனிதர்களுக்கும் இந்த திறன் இருந்துதான்.
ஓ.
ஆனா அவங்க அதை தங்களோட சுயநலத்துக்காகவும் அடுத்தவங்கள சுரண்டவும் பயன்படுத்த ஆரம்பிச்சதால ஒரு தண்டனையா கடவுள்கள் அந்த திறனை மூடிட்டதா சொல்லப்படுது.
இந்த அனுபவம் புத்தகத்துல சொல்ற மத்த நம்பிக்கைகளோடையும் பொருந்தி போகுது. உதாரணமா ஆஸ்ட்ரல் பயணம்.
ஆமா, அதாவது தூக்கத்துல நம்ம ஆன்மா உடம்ப விட்டு பிரிஞ்சு வேற இடங்களுக்கு பயணம் செய்யறது.
மூன்றாவது கண் திறக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த ஆஸ்ட்ரல் பயணங்களை சுயநினைவோட செய்ய முடிஞ்சதா ராம்பா சொல்கார்.
ஆமா, அதோட மரணத்தை பத்தின அவங்களோட பார்வையும் மாறுது. அவங்க மரணத்தை ஒரு முடிவா பார்க்கல, மரணமே பிறப்புன்னு சொல்றாங்க.
ரொம்ப ஆழமான கருத்து.
இந்த உடம்புங்கிறது ஆன்மா தங்குற ஒரு தற்காலிக வீடுதான். அது பழுதடைஞ்சதும் ஆன்மா அடுத்த வீட்டுக்கு, அதாவது அடுத்த உடம்புக்கு போயிடுங்கிறது அவங்களோட ஆழமான நம்பிக்கை. இது மறுபிறவி கோட்பாட்டோட அடிப்படை.
சரி.
நிறைய பேர் ஓம் மணி பத்மேஹும்ங்கிற மந்திரத்தை ஒரு சாதாரண ஜபமா நினைப்பாங்க. ஆனா ராம்பா விளக்கும்போது அது ஒரு தியான குறிப்புங்கிறாரு.
தியான குறிப்பா?
ஆமா, ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வு இருக்கு. அது மனசோட உயர்நிலைகளை துறக்க உதவுற ஒரு சாவி மாதிரி. அதோட உண்மையான பொருள் தாமரையில் இருக்கும் அந்த ஆபரணத்தை வணங்குகிறேன், அதாவது மனிதனுக்குள்ள இருக்கும் உயர் ஆன்மாவை வணங்குகிறேன் என்பதாகும்.
திபெத்துல ஒரு உயர்குடி குழந்தையோட கடுமையான வளர்ப்புல ஆரம்பிச்சு ஒரு லாமா மடத்தோட தீவிரமான பயிற்சி வழியா கடைசியா மூன்றாவது கண்ணை திறக்கிற ஒரு ஆன்மீக அறுவை சிகிச்சை வரைக்கும் ஒரு முழு பயணத்தை நம்ம பார்த்தோம்.
ஆமா,
இந்த புத்தகம் வாழ்க்கை, மரணம், மனித ஆற்றல் பத்தின ஒரு முற்றிலும் மாறுபட்ட உலக பார்வை நமக்கு காட்டுது. இது உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி இது முன்வைக்கிற கருத்துக்கள் நம்மள ரொம்பவே சிந்திக்க வைக்குது.
நிச்சயமா. இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை.
இந்த புத்தகம் சொல்ற மாதிரி லோப்சாங்கால மத்தவங்களோட உண்மையான எண்ணங்களையும் நோக்கங்களையும் அவங்களோட ஒளிவட்டம் மூலமா பார்க்க முடிஞ்சது.
ம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்களால இந்த உலகத்தை அப்படி பார்க்க முடிஞ்சா, உங்களை சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரோட வடிகட்டப்படாத உண்மைய, அவங்களோட பொய்கள், பயங்கள், ரகசிய ஆசைகள்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடிஞ்சா?
அத ஒரு வரமா நினைப்பீங்களா, இல்ல தாங்க முடியாத ஒரு சுமையா கருதுவீங்களா?